காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 128. நவீன ஆராய்ச்சியாளர்களிடமே ஒரு மாற்று கருத்து. கிபி 788 என்பது சரியாயிருக்காது என்று நவீன கால ரிசர்ச்காரர்களிலேயே சில பேர் சொல்லி அதற்கு ஒரு காரணம் காட்டுகிறார்கள். சூத்திர பாஷ்யத்தில் 2 இடங்களில் ஆச்சாரியால் சில ஊர்களின் பெயர்களை உதாரணமாக குறிப்பிடும்போது பாடலிபுத்திரத்தை சொல்லியிருக்கிறார். குப்தர்கள் செல்வாக்கு இழந்து அப்புறம் தானேஸ்வரம், கண்ணௌசி ஆகிய தலைநகரங்களில் இருந்து கொண்டு ஆட்சி செய்த பிரபாகரவர்தனர், ஹர்ஷவர்தனர் ஆகியவர்களின் நாளிலேயே பாடலிபுத்திரம் பெருமை இழந்துவிட்டது. ஹர்ஷனின் காலம் 600-650 சுமாராக. இப்போது இங்கே வந்த ஹுவான் ஸ்வாங் பாடலிபுத்திரம் ஒரே இடிபாடுகளாக இருப்பதாக எழுதியிருக்கிறார். அப்புறம் கிபி 750 வாக்கில் வெள்ளம் வேறு வந்து அந்த ஊரை நன்றாக அழித்து விட்டிருக்கிறது. நூற்றாண்டுகளுக்கு பிற்பாடுதான் மறுபடி அது ஒரு மாதிரி எழும்பி அப்புறம் பெரிசாகி இப்போது பாட்னாவாக இருக்கிறது. ஆச்சாரியாள் காலம் என்னும் 788 820 அந்த ஊரே இல்லை. தம்முடைய காலத்துக்கு 150-200 வருஷத்துக்கு முன்னால் இருந்தே பெருமை குன்றி போய் 40-50 வருஷம் முந்தித்தான் வெள்ளம் அடித்து கொண்டு போய்விட்ட ஒரு ஊரையா அது தற்காலத்திலும் இருந்த மாதிரி உதாரணம் காட்டியிருப்பார் என்று கேட்கிறார்கள். இதைவிட இன்னொரு முக்கியமான பெரிய காரணமும் காட்டுகிறார்கள். எத்தனையோ நூற்றாண்டுகளாக இந்த தேசம் முழுவதிலும் ஆச்சாரியாளின் பெரிய சாதனையாக சொல்வது அவர் பௌத்த மதத்தை நிராகரணம் செய்ததைத்தான். அவருக்கு கொஞ்சம் முந்தி குமாரில பட்டரும் கொஞ்சம் பிந்தி உதயனரும் நிறைய பௌத்த கண்டனம் பண்ணினார்கள் என்றாலும் ஆச்சாரியாலும் அந்த பணியை சக்திகரமாக செய்துதான் இருக்கிறார். பாஷ்ய புஸ்தகங்களில் அதிகம் எழுதாவிட்டாலும் ஊர் ஊராக வாதம் செய்ய போன போதும் ஊர் ஊராக நம்முடைய ஆலய வழிபாட்டுக்கு புத்துயிர் கொடுத்த போதும் அவர் பௌத்தத்தை வன்மையாக எதிர்த்தே அகற்றியிருக்கிறார். அவர் காலத்தில் பௌத்தம் ஜன சமூகத்தை கலக்கும் அளவுக்கு வீரியத்துடன் இருந்ததை அவரே சூத்திர பாஷ்யத்தில் தெரிவித்திருக்கிறார். வைநாசிகை சர்வோலோக ஆகுலீக்ரியதே என்று வைநாசிகர்கள் என்பது பௌத்தர்களுக்கேதான் இன்னொரு பேர். அவர்கள் சர்வலோகத்தையும் ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். இதனால் அவருடைய காலத்தில் பௌத்தம் இங்கே ஒரு ஆக்டிவ் ஃபோர்ஸாக இருந்தது என்று நிச்சயமாகிறது. இதை கொண்டுதான் நவீன ஆராய்ச்சிக்காரர்களிலேயே ஒரு சிலர் கிபி 788 என்பது சரியில்லை என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் அதற்கு முந்தியே இந்தியாவில் பௌத்தம் நன்றாக படுத்து போய்விட்டது. ஹர்ஷரின் காலத்தில் 788 150 வருஷம் முன் வந்த ஹுவான் சுவாங்கே பௌத்தம் க்ஷீணித்து போயிருப்பதை தெரிவித்திருக்கிறார். ஹர்ஷர் கொஞ்சம் புத்துயிரூட்டி பார்த்தார். ஆனால் அது ஜன சமூகம் முழுவதையும் கவரவில்லை. பிக்ஷுக்கள் மையவாதிகளை மட்டுமே கவர்ந்தது. சற்று முன்பே இவ்விஷயம் சொன்னேன். ஆச்சாரியாள் அவதாரம் கிபி 8ஆம் நூற்றாண்டு முடிவு என்றால் அப்போது வங்காளத்திலிருந்து வட இந்தியாவின் கணிசமான பகுதி அடங்கலாக ஆண்டு வந்த பாலவம்ச ராஜாக்கள் பௌத்த மத அபிமானம் உள்ளவர்கள்தான். ஆனாலும் அவர்களும் தங்கள் அளவில் அபிமானித்தார்களே ஒழிய லோகமெல்லாம் கலக்கப்படுகிறது என்று சொல்லும்படி இல்லை என்று நவீன ஹிஸ்டரிக்காரர்களே சொல்கிறார்கள். பௌத்தத்தில் அப்போது ரகசியமான தாந்திரீக உபாசனைகளே ஜாஸ்தியாகி கொண்டு வந்து அது இங்கே வேர் பிடிக்க முடியாமல் திபெத்துக்கு போய் சேர்ந்தது. சங்கர மடத்து சாமியார் என்னவோ ஸ்வபட்சமாக, அதாவது தன்னுடைய கட்சிக்கு ஆதரவாக பேசுகிறார் என்று நினைக்காமல் ஹிஸ்டரியில் ஸ்டாண்டர்ட் புஸ்தகம் எதுவானாலும் எடுத்து பார்த்தால் தெரியும். ஆச்சாரியாளின் காலம் என்று அந்த புஸ்தகங்களில் சொல்லப்படும் காலத்துக்கு முந்தியே இந்தியாவில் பௌத்த மதம் லோகத்தை கலக்குகிறது எனத்தக்க ஃபோர்ஸாக இல்லாமல் போய்விட்டது என்று. நாலந்தா சர்வகலாசாலை போன்ற இடங்களிலும் சில பௌத்த மடாலயங்களிலும் மட்டுமே பிக்ஷுக்களிடமும் சில படிப்பாளிகள் இடையிலும் அந்த மதம் இருந்து வந்தது. முஸ்லிம் படையெடுப்பு வரை கூட அப்படி தொடர்ந்து இருந்து வந்தது. ஜன சமூகத்தை போட்டு கலக்குவதாகவோ ஆச்சாரியாள் போன்ற ஒருவர் அதை நிராகரணம் பண்ணியதுதான் அவருடைய மகா பெரிய வெற்றி சாதனை என்று கொண்டாடும் அளவுக்கோ அது நிச்சயமாக அந்த காலத்தில் சக்தியோடு இல்லை. ஆகையால் ஆச்சாரியாள் பௌத்தத்தோடு பெரிசாக யுத்தம் பண்ணினார் என்றால் அது ஷேடோ ஃபைட், அதாவது நிழலுடன் சண்டை செய்வது மாதிரி ஆனதாகும். இந்த காரணம் சொல்லியே நவீன ஆராய்ச்சிக்காரர்களிலும் சில பேர் கிபி 788 820 என்பதை ஆக்ஷேபிக்கிறார்கள். அவர்களுடைய ஹிஸ்டரி படி கிபி 4ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் குப்த சாம்ராஜ்யம் தோன்றிய போதே நம் தேசத்தில் ஹிந்து மதம் பெரிய மறுமலர்ச்சி கண்டு பௌத்தம் க்ஷீணதசை அடைந்திருந்தது. இதற்கு ஆச்சாரியாலே காரணமாய் இருந்திருக்கலாம். அதனால் அவரை கிபி 800-லிருந்து 500 வருஷம் முற்காலத்திற்கு கொண்டு போக இடம் இருப்பதாக தோன்றுகிறது என்று இவர்கள் சொல்கிறார்கள். நாம் சொல்கிறபடி ஆச்சாரியால் 2500 வருஷம் முந்தி என்றால் அவருக்கு பிற்பாடும் குப்தா ஏஜுக்கு பிறகும் கூட அநேக பீரியடுகளில் பௌத்தம் இந்த தேசத்தில் இருந்துதானே இருக்கிறது. எத்தனையோ விகாரங்களும் சைத்தியங்களும் கிறிஸ்து சகாப்தத்திலும் சில நூற்றாண்டுகள் வரையில் தோன்றியதாக அழுத்தமான சான்றுகள் இருக்கின்றனவே. அவர் பௌத்தத்தை அப்படியே 2500 வருஷம் முந்தியே வெளியேற்றிவிட்டார் என்றால் எப்படி? அப்போது அவர் அனுப்பியது வாஸ்தவம்தான். அவருடைய காலத்தில் 72 மாற்று மதங்களையும் அவர் இல்லாமல் பண்ணி ஜெகதாச்சாரியாளாக விளங்கியது வாஸ்தவம்தான். ஆனாலும் இந்த தேசத்தில் எப்போதும் ரிலீஜன், பிலாசபி ஆகியவற்றில் ஸ்வதந்திரமாக சிந்தனை பண்ணுவதற்கும் அனுஷ்டானம் பண்ணுவதற்கும் தாராளமாக இடம் கொடுத்தே வந்திருக்கிறது. அதனால் ஆச்சாரியாளுக்கு அப்புறமும் அவ்வப்போது பௌத்தம், ஜைனம் முதலியவற்றில் சிந்தனையை செலுத்தி புஸ்தகம் எழுதியவர்கள் தோன்றியிருக்கிறார்கள். அந்த மதங்கள் மறுபடி தலை காட்டியிருக்கின்றன. பல ராஜாக்கள் அந்த மதங்களை தழுவியிருக்கிறார்கள். பெரிய பெரிய விகாரங்களும் பள்ளிகளும் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட பொது ஜனங்கள் எல்லாருடைய மதமாக பௌத்தமோ சமணமோ பிற்காலங்களில் இல்லவே இல்லை. அந்த மதங்களைச் சேர்ந்த பிக்ஷுக்கள், அபிமானித்த ராஜாக்கள், யதா ராஜா ததா பிரஜா என்று பயந்து கொண்டு ராஜாக்களைப் போலவே பண்ணியே கொஞ்சம் பிரஜைகள், நிஜமான கன்விக்ஷனிலேயே பண்ணிய கொஞ்சம் பிரஜைகள், அந்த மதங்களை ஏற்றுக்கொண்ட இன்னும் கொஞ்சம் பேர் என்றெல்லாம் கூட்டி பார்த்தாலும் கூட மொத்த சமுதாயத்தில் ஒரு சின்ன பங்குதான் ஆச்சாரியாளுக்கு பிற்காலங்களில் அம்மதங்களை அனுசரித்தது. இது நான் இட்டுக்கட்டி சொல்வதில்லை. முன்ஷி போன்றவர்கள் இப்போது ஹிஸ்டாரிக்கலாக ரிசர்ச் செய்தே இப்படி சொல்வதுடன் வெள்ளைக்காரர்களிலேயே சில சரித்திர ஆசிரியர்கள் சமீப காலமாக இதை ஒப்புக்கொண்டு எழுதி வருகிறார்கள். ஆக 2500 வருஷத்துக்கு உட்பட்ட பௌத்த சின்னங்கள் நம் தேசத்தில் இருந்திருப்பதால் ஆச்சாரியாலும் அதற்குள் தான் வந்திருக்க வேண்டும் என்பதில்லை. அவர் நாளில் அவர் நிராகரணம் பண்ணி அப்புறம் சில நூற்றாண்டுகள் வைதிக ஹிந்து மதம் மாத்திரமே இங்கே இருந்துவிட்டு அதற்கும் அப்புறம் அவ்வப்போது தலை தூக்கிய பௌத்தத்துக்கு அடையாளங்கள் தான் நாம் பார்ப்பது. பிற்காலங்களிலும் நம்முடைய மத புருஷர்கள் பலர் பெரியவர்களாக தோன்றி அவைதீக மதங்களை களைந்திருக்கிறார்கள். கிருஷ்ணர் தர்ம சம்ஸ்தாபனம் பண்ணியும் அப்புறம் மறுபடியும் அதர்மம் ஓங்கிய போது ஆச்சாரியால் அவதரித்து சரி பண்ண வேண்டி வரவில்லையா? அப்படியே ஆச்சாரியாளுக்கு சில நூற்றாண்டுகள் பிற்காலத்திலிருந்தும் ஏற்பட்டது. முடிவாக ஒரு மாதிரி கிபி 7ஆம் நூற்றாண்டில் பௌத்தம் நன்றாக க்ஷீணித்து பிக்ஷு சங்கம், சர்வ கலாசாலைகள் ஆகியவற்றில் மட்டும் இருந்து வரும்படி ஆயிற்று. இதற்கும் நூற்றாண்டு தள்ளியே ஆச்சாரியால் அவதாரம் செய்ததாக வெள்ளைக்காரர்கள் சொல்லி அவர்தான் பிரமாதமாக பௌத்தத்துடன் மோதி ஜெயித்தார் என்றால் அது ஒன்றுக்கொன்று ஒவ்வவில்லை என்பதுதான் பாயிண்ட். கிபி 8ஆம் 9ஆம் நூற்றாண்டில் ஏதோ கொஞ்சம் ஒட்டி கொண்டிருந்த பௌத்தத்தையும் களைந்து அதோடு இந்து மதம் என்று சொல்லிக்கொண்டே மறுபடி கிளைத்திருந்த பல அவைதீக வழிகளையும் அகற்றியவர்தான் அபிநவ சங்கரர். அதோடு தூர கிழக்கு நாடுகள் முதலியவற்றிலும் நம் மதம் பரவச் செய்தவர் என்று தெரிந்து கொள்ள முடிகிறது. கிமு முதல் நூற்றாண்டு என்னும் கருத்து. ஆச்சாரியாள் காலம் கிபி 788 820 இல்லை, கிமு 509 477 இல்லை, கிமு 44 12 தான் என்றும் ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது. கன்னட தேசத்தில் இந்த அபிப்பிராயம் இருந்து வந்திருக்கிறது. அதாவது நாம் சொல்வதை விட 460 470 வருஷத்துக்கு பிற்பாடு அவர்கள் ஆச்சாரியாளின் காலத்தை சொல்கிறார்கள்.
இந்த 460 470 வருஷ வித்தியாசத்திற்கு TS Narayana Sastri போன்றவர்கள் ஒரு காரணம் காட்டுகிறார்கள். அதாவது ஜைனர்களும் பௌத்தர்களும் யுதிஷ்டிர சகம் என்று ஒன்றை பின்பற்றுகிறார்கள். இது கலியுகம் ஆரம்பித்து 468 வருஷத்துக்கு பிறகு ஆரம்பிப்பது. யுதிஷ்டிரர் என்பது பாண்டவர்களில் மூத்தவரான தர்மபுத்திரர் தான். கிருஷ்ணர் பரமபத ஆரோகணம் செய்ததை கேள்விப்பட்டு உடனே அவரும் மகா பிரஸ்தானம் என்பதாக ஜீவ யாத்திரையை முடித்து ஸ்வர்க்கத்துக்கு புறப்பட்டு விட்டார். கிருஷ்ணரின் பரமபத ஆரோகணத்திலிருந்துதான் கலி பிறந்தது. அப்போது யுதிஷ்டிரர் 36 வருஷம் ஆட்சி நடத்தியிருந்தார். ஆகையால் நாம், அதாவது ஹிந்துக்கள், கலிக்கு 36 வருஷம் முன்னால் கிமு 3138 யுதிஷ்டிர சகாப்தம் ஆரம்பிப்பதாக கொண்டிருக்கிறோம். ஆனால் ஜைன பௌத்தர்கள் கலி ஆரம்பித்த பின் 468 வருஷத்திற்கு அப்புறமே தங்களுடைய யுதிஷ்டிர சகாப்தத்தை ஆரம்பிக்கிறார்கள். யூனிஃபார்மாக அவர்களுடைய புஸ்தகங்களில் அப்படித்தான் இருக்கிறது. ஜைன மதம் ஆதியிலிருந்தே கன்னட தேசத்தில் வேர் பிடித்திருக்கிறது. மௌரிய சந்திரகுப்தனே கடைசி நாளில் ஜைன பிக்ஷுவாகி சிரவண பழகுலாவுக்கு வந்துதான் உண்ணா நோன்பிருந்து உயிரை விட்டான் என்று சொல்வதுண்டு. அதனால் அங்கே ஜைனர்கள் பின்பற்றும் யுதிஷ்டிர சகம் பிறரிடமும் வழக்குக்கு வந்தது என்றும், அதனால் கலியில் 2500 வருஷம் என்று ஆச்சாரியால் காலத்தை சொல்லியிருப்பதை ஜைன யுதிஷ்டிர சக 2600 என்று அவர்கள் நினைத்து கொண்டு 460 470 வருஷம் தள்ளி கொண்டு வந்து விட்டிருக்கலாம் என்றும் நாராயண சாஸ்திரி சொல்கிறார். கிமு 6ஆம் நூற்றாண்டு என்ற அத்தனை முன்னேயும் போக வேண்டாம், கிபி 8ஆம் நூற்றாண்டு என்று அத்தனை பின்னுக்கும் தள்ள வேண்டாம். காம்ப்ரமைஸாக இந்த கிமு முதல் நூற்றாண்டை வைத்து கொண்டு விடலாமே என்றும் சிலர் சொல்கிறார்கள். இதற்கு அவர்கள் சொல்லும் காரணம், நம்முடைய மதத்தின் ஆரம்ப காலத்து 7-8 சுவாமிகள் என்பது 90-100 வருஷங்களுக்கு பீடத்தில் இருந்ததாக நம்முடைய குரு பரம்பரையில் இருக்கிறது. புண்ணிய ஸ்லோக மஞ்சரியில் அப்படித்தான் தேதிகள் கொடுத்திருக்கிறது. இது ரொம்ப ஜாஸ்தியாய் தெரிகிறது. பிராச்சீனத்துவம் கொடுக்க வேண்டும் என்றே வாஸ்தவத்தில் 20, 30, 40 வருஷம் பட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு 60 வருஷ சைக்கிள் கூட்டி சொன்னதாக தோன்றுகிறது. நிஜமாக அவர்கள் சித்தியான பிரபவாதி வருஷ பெயர், மாசம், பக்ஷம், திதி ஆகியவற்றை மாற்றாமலே புண்ணிய ஸ்லோகங்களில் வைத்துக்கொண்டு அவர்களுடைய பதவி காலத்தை சரியாக 60 60 வருஷம் சேர்த்து சொல்லியிருக்கலாம். தலா 60 வருஷமாக அந்த 7-8 பேருக்கு குறைத்து விட்டோமானால் சரியாகிவிடும். அப்போது ஆச்சாரியால் அவதாரம் கிமு 44 என்பதும் சரியாக வந்துவிடும் என்று சொல்கிறார்கள்.
மேற்படி கருத்துக்கு மாற்று கருத்து உண்டு. இதை அப்படியே ஏற்றுக்கொண்டு விடுவதற்கு இல்லை. ரொம்பவும் பால்யத்திலேயே பட்டத்துக்கு வந்து அந்த ஆதி காலத்தில் நல்ல யோக நியமங்களோடு வாழ்ந்தவர்கள் புருஷ ஆயுஸ் என்கிற 120 வருஷம் ஜீவித்திருந்தால் கூட அதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை. அதனால் 80, 90, 100 வருஷம் என்பது மிகைப்படுத்தினதாக இருக்க வேண்டியதில்லை, நிஜமாகவே இருக்கும். நானே போவேனா பார் என்று 55 வருஷமாக சுவாமிகளாக உட்கார்ந்திருக்கவில்லையா? ஆனபடியால் அந்த பூர்வ ஆச்சாரியர்களின் பீடாதிபத்திய காலத்தில் கத்திரிக்கோல் போட தேவையில்லை. துவாரகா மடத்தின் ஸ்ரீமடத்தின் சான்று இந்த காஞ்சி மடத்து குரு பரம்பரை இருக்கட்டும். துவாரகையில் ஆச்சாரியால் ஸ்தாபித்த மடம் இருக்கிறதல்லவா, அதன் குரு பரம்பரையிலும் இப்படியே கிட்டத்தட்ட ஆதி ஆச்சாரியால் காலத்தை சொல்லியிருக்கிறது. அங்கே இருந்த சுவாமிகளில் முதலில் சிலருக்கு யுதிஷ்டிர சகாப்தப்படி வருஷங்கள் சொல்லியிருக்கிறது. கிமு 3138 ஆரம்பிக்கும் நம்முடைய யுதிஷ்டிர சகம் ஜைன பௌத்தர்களுடையதல்ல. இப்படி ஆரம்பத்தில் சில பட்டங்களுக்கு சொன்ன பிறகு மற்றவர்களுக்கு கிமு 57 தொடங்கிய விக்ரம சகப்படி வருஷம் தந்திருக்கிறது. அந்த லிஸ்டின் படி ஆச்சாரியால் சித்தியானதாக சொல்லியிருக்கும் காலம் கிட்டத்தட்ட நாம் சொல்வதாகவே இருக்கிறது. அதே கிமு 5ஆம் நூற்றாண்டுதான், ஆனால் சில வருஷங்கள் முந்தியிருக்கிறது. 2500 வருஷ சமாச்சாரத்தில் சில வருஷம் முந்தி பிந்தி என்பது பெரிய விஷயமே இல்லை. அதுவும் தவிர போன நூற்றாண்டில் அங்கே பீடாதிபதிகளாக இருந்த ஒருவரே விமர்சா என்ற புஸ்தகத்தில் நாம் சொல்கிற கிமு 509 அங்கீகரித்தும் எழுதியிருக்கிறார். இங்கே காஞ்சி ஸ்ரீமடத்தில் இதுவரை 68 சுவாமிகள் இருந்திருக்கிறோம் என்றால், அங்கே அதாவது துவாரகை ஸ்ரீமடத்தில் தற்போது 1963ஆம் வருஷம் இருப்பவர் 79வது சுவாமிகள் என்று வரிசையாக குரு பரம்பரை வைத்திருக்கிறார்கள். முதல் சுவாமிகளிலிருந்து ஒவ்வொருவரும் இத்தனாம் வருஷத்திலிருந்து இத்தனாம் வருஷம் வரை பட்டத்தில் இருந்திருக்கிறார்கள் என்றும் நம்மடத்தைப் போலவே கணக்கு வைத்திருக்கிறார்கள். இங்கே ஆரம்பத்தில் 7 சுவாமிகள் 60 வருஷத்துக்கு அதிகமாக பட்டத்தில் இருந்து கிறிஸ்து சகாப்த ஆரம்பத்துக்கு வருகிறோம் என்றால் அங்கே அதற்குள் 11 சுவாமிகள் வந்துவிடுகிறார்கள். அவர்களில் 2 பேர்தான் 60 வருஷத்துக்கு மேல் பட்டத்தில் இருந்திருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது 60 60 வருஷம் வெட்டிவிடலாம் என்றால் எப்படி சரியாகும்? முக்கிய ஆதாரம் சங்கர மடங்களிடையே ஒரே கருத்து. ஆச்சாரியாளின் காலம் கிமு 500 ஒட்டியது என்பதற்கு ஒரு முக்கியமான ஆதாரம் இந்த காஞ்சி மடம், துவாரகை மடம், புரி மடம் ஆகிய ஆச்சாரியாளின் 3 ஸ்தாபனங்களிலும் அந்த பீரியடையே சொல்வதுதான். அறிஞர் என்று வெள்ளைக்காரர்களிடமும் பெயர் வாங்கிய சர் சுப்பிரமணிய ஐயர் ரொம்ப வருஷம் முந்தி தியோசாபிஸ்ட் பத்திரிகையில் துவாரகா மட ரெக்கார்டுகளை முக்கியமாக காட்டியே ஆச்சாரியால் கிமு 6-5 நூற்றாண்டுதான் என்று எழுதியிருந்தார். அன்னிபெசன்ட் உள்பட தியோசோபிக்கல் சொசைட்டியினர் எல்லாரும் அந்த காலத்தையே ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். துவாரகா மடத்துக்காரர்கள் தங்களுக்கு ஆதரவாக இந்திரனின் அம்சம் என்று சொன்னேனே, அந்த சுதன்வா என்ற ராஜா நம்முடைய ஆச்சாரியாளுக்கு அட்ரஸ் பண்ணியதாக ஒரு தாமிரபத்திர சாசனம் கூட தங்களிடம் இருப்பதாக சொல்லி அதன் வாசகத்தை முன்னே சொன்ன விமர்சா புஸ்தகத்தில் பப்ளிஷ் பண்ணியிருந்தார்கள். பூரி ஜெகநாதத்தில் ஆச்சாரியால் ஸ்தாபித்த கோவர்தன மடத்தினரும் அவர் காலம் கிமு 6-5 நூற்றாண்டு என்றே சொல்கிறார்கள். அவர்கள் இன்று வரை 140க்கு மேல் வரிசையாக தங்கள் மடத்து சுவாமிகளின் லிஸ்ட் வைத்திருக்கிறார்கள். அங்கே ஏன் காஞ்சியிலும் துவாரகையிலும் இருப்பதைப் போல கிட்டத்தட்ட 2 மடங்கு சுவாமிகளை சொல்லியிருக்கிறது என்று கேள்வி வரும். காரணம் இதுதான். மற்ற மடங்களில் பால பிரம்மச்சாரிகளே பீடாதிபத்தியம் பெற்றுவிடுவதாக இருக்க, பூரி மடத்தில் மத்தியம வயசுக்கு மேற்பட்டவர்கள்தான் சுவாமிகளாகிறார்கள். அதனால் அவர்கள் பட்டத்தில் இருக்கும் பீரியட் மற்ற மடங்களில் இருப்பதை விட சராசரியில் ரொம்பவும் குறைவாக இருக்கிறது. இதனாலேயே அங்கே குரு பரம்பரை எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. பத்ரிநாதத்தில் ஆச்சாரியால் ஸ்தாபித்த மடத்திற்கு ஜோதிர் மடம் என்று பேர். அந்த மடத்தினர் மடானுசாசனம் என்பதாக 1946 ஒரு பிரசுரம் வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலும் ஆச்சாரியால் அவதாரம் கிமு 509 என்றே கண்டிருக்கிறது. தட்சிணத்தில் ஒன்று, கிழக்கு சமுத்திர எல்லையில் ஒன்று, மேற்கு சமுத்திர எல்லையில் ஒன்று, வடக்கே ஹிமாச்சல எல்லையில் ஒன்று என்று ஒன்றுக்கொன்று சுமார் 1000 மைல் தள்ளி உள்ள 4 சங்கர மடங்களிலும் அவர்களது மூல புருஷரின் காலம் கிறிஸ்து சகாப்தத்திற்கு 500 வருஷம் முன்னால் என்று ஏகோபித்து சொல்லியிருப்பதை கவனிக்க வேண்டும். நம்முடைய ஆச்சாரிய பீடங்கள் ஒருமுகமாக சொல்வது நம்பகமில்லாதது, ஓரியண்டலிஸ்டுகளின் ரிசர்ச் தான் சத்திய பிரமாணமானது என்று சொல்லலாமா என்று அவரவரும் ஆலோசித்து பார்க்க வேண்டியது. கிமு 44 என்று கர்நாடக தேசத்தில் உள்ள அபிப்பிராயம் கூட கிபி 788 விட கிமு 509க்கு தான் கிட்டத்தில் இருப்பது. அப்படி இருக்கும்போது அதற்கும் 800 வருஷம் தள்ளி வெள்ளைக்காரர்கள் நிர்ணயம் பண்ணியதுதான் சரி என்று ஒரே தீர்மானமாக முடிவு கட்டிவிடலாமா? இந்த மடங்களில் ஒன்றிலேயே உட்கார்ந்து கொண்டிருக்கும் நான் இதற்கு மேலே சொல்வது அழகாகாது. இவ்வளவு சொன்னது கூட ஜாஸ்தியோ என்றால், மடம், நீங்கள், மடத்து சிஷ்யர்கள் எல்லாம் ஒரே குடும்பம்தான் என்ற பாத்தியதையால் சொன்னேன்.
ஹாலன், பூர்ணவர்மன் பல ஆதாரங்களின் சான்றுகள். கர்ண பரம்பரையாக வந்த நம்பிக்கை, மடங்களின் ஆதாரம் என்பவை தவிர இன்னும் சிலதும் ஆச்சாரியால் காலம் கிமு 6-5 நூற்றாண்டே என்பதற்கு ஆதரவாக இருப்பதை சொல்கிறேன். புராணங்களை ஒன்று சேர்த்து பார்ப்பதில் நமக்கு தெரியும் ராஜ வம்சங்களின்படி கிமு 1500லிருந்து கிமு 1200 வரை சுமாராகத்தான் சொல்கிறேன். மௌரியர்கள் ஆண்ட பின் கிமு 900 வரை சுங்கர்களும் அப்புறம் சுமார் 100 வருஷம் காண்வர்களும் ஆட்சி நடத்தி முடித்து கிமு 8ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்திலிருந்து 500 வருஷங்கள் ஆந்திரர்கள் என்று சொல்லப்படும் சாதவாகனர்கள் ஆண்டிருக்கிறார்கள். தக்காணத்தில்தான் சாதவாகனர் ஆட்சி ஏற்பட்டாலும் அது வடக்கேயும் பரவியிருந்ததால் அவர்களையே விசேஷித்து மகதாதிபதிகளாகவும் சொல்லியிருக்கிறது. ஆச்சாரியால் காலம் கிமு 6ஆம் 5ஆம் நூற்றாண்டு என்றால் அப்போது இந்த ஆந்திர வம்சத்தின் ஆட்சியே நடந்திருக்க வேண்டும். குருரத்னமாலாவிலிருந்து இப்படியே கன்ஃபார்ம் ஆகிறது. காசியில் விஸ்வநாதர் தீண்டாதானாக வந்த பின் ஆச்சாரியால் குமாரிலபட்டரை பார்க்க பிரயாகைக்கு புறப்பட்டதை சொல்லுமிடத்தில் ஹாலராஜனால் ஆதரிக்கப்பட்டவராக இருந்தபோதிலும் அவர் காசியை விட்டு புறப்பட்டார் என்று வருகிறது. ஹாலன் என்று சாதவாகன ராஜா இருந்ததை புராண பண்டிதர்கள், ஓரியன்டலிஸ்டுகள் இருவருமே ஒப்புக்கொள்கிறார்கள். ஓரியன்டலிஸ்டுகளே அவனை கிபி முதல் நூற்றாண்டுக்காரனாக சொல்லியிருப்பது கவனிக்க வேண்டிய விஷயம். அவனுக்கு காசி வரை ஆதிக்கம் இருந்திருக்கக்கூடியதே என்றும் தெரிகிறது. தம் காலத்தில் சார்வபௌமன் இல்லை என்று ஆச்சாரியால் சொல்லியுள்ளபடி இந்த ஹாலனும் தேசம் பூராவும் பரவிய ராஜ்யத்தை ஆளாவிட்டாலும் கோதாவரி கங்கை நதிகளுக்கு இடைப்பட்ட பெரிய பகுதியை ஆண்டிருக்கக்கூடும். அதனால் காசி அவன் ராஜ்யத்தில் இருந்திருப்பது சாத்தியமே. ராஜா என்பதை விட கவி என்று அவனுக்கு பிரசித்தி உண்டு. பிராகிருத பாஷையில் யதார்த்த வாழ்க்கையை இயற்கையாக வர்ணித்து இக்கால சமூக கதைகள் என்பவற்றைப் போல 7 சதகம் கொண்ட புஸ்தகம் எழுதியிருக்கிறான். கிமு 8ஆம் நூற்றாண்டிலிருந்து 500 வருஷம் ஆண்ட ஒரு வம்சத்தைச் சேர்ந்தவன் என்பதை விட திட்டமாக நம்முடைய புராணாதிகளிலிருந்து இவனுடைய காலத்தை சொல்ல முடியுமா என்றால் முடியும். அப்படி ஒரு ஆராய்ச்சி செய்து நடேச சாஸ்திரி ஜின்யாசா சஞ்சிகையில் எழுதியிருக்கிறார். கலியுக ஆரம்பத்திலிருந்து மகதத்தை ஆண்டவர்களில் ஹாலன் 74வது ராஜா என்று அவருடைய ஆராய்ச்சியிலிருந்து தெரிகிறது. பிருகத்ரதனின் வழியாக ஏற்பட்ட பார்கத்ரத வம்சத்தில் ஆரம்பித்து கலியில் மகதத்தை ஆண்ட வம்சங்கள் ஒவ்வொன்றிலும் வந்த ராஜாக்கள், அவர்களுடைய ஆட்சி காலங்கள் ஆகியவற்றை புராணம் முதலியவற்றிலிருந்து நிர்ணயிக்கும் போது 74வது ராஜாவாக ஆந்திர வம்சத்து ராஜா ஒருவன் இருந்தான் என்பது சரியாகவே இருக்கிறது என்கிறார்கள்.
ஆச்சாரியாளின் காலமான கலி வருஷம் 2600 வாக்கில் இவன் இருந்திருப்பதாக சொல்வதும் பொருத்தமாக இருக்கிறது. எப்படி என்றால், சராசரியில் ஒரு ராஜா 35 வருஷ அளவுக்கு பட்டத்தில் இருந்தால் 74 × 35 என்பது 2600க்கு சரியாகத்தான் இருக்கும். சராசரி 35 வருஷம் என்பது யதார்த்தமானதே என்று சொல்கிறார்கள். அதனால் ஆச்சாரியால் இவன் காலத்தில் இருந்தார் என்பது நன்றாக ஒப்புக்கொள்ளும்படி இருக்கிறது. இவ்வளவுக்கும் மேல் எதிர்பார்க்காததாக இன்னொரு டிஸ்கவரியும் செய்திருக்கிறார்கள். என்னவென்றால், வாயு புராணத்தில் தத சம்வத்சரம் பூர்ணோ ஹாலோ ராஜா பவிஷ்யதி என்று வருகிறதாம். அப்புறம் பூர்ணன் என்கிற ஹாலன் ராஜா ஆவான் என்று அர்த்தம். அதாவது ஹாலனுக்கே பூர்ணன் என்று ஒரு பெயர் இருந்திருப்பதாக தெரிகிறது. பிராமணர்கள் சர்மன் போட்டுக்கொள்வது போல சகல சத்திரியர்களும் தங்கள் பெயரோடு வர்மன் என்று சேர்த்து கொள்வார்கள். தட்சிணத்திலேயே பல்லவர்களில் மகேந்திரவர்மன், பாண்டியர்களில் ஜடாவர்மன் என்றெல்லாம் பார்க்கிறோம் அல்லவா? அப்படி பூர்ணன் என்ற பெயருக்கு வர்மன் சேர்த்தால் பூர்ணவர்மன். பூர்ணவர்மனுக்கு முன்னால் மலடி மகன் ஆண்டான் என்று ஆச்சாரியால் சூத்திரபாஷ்யத்தில் சொல்லியிருப்பதை வைத்து அவன் யார், அவனா இவன் என்று நவீன வழி ஆராய்ச்சிக்காரர்கள் தோண்டி துருவியதாக பார்த்தோம் அல்லவா? அந்த எவனுமே இல்லை. நம்முடைய பழைய புஸ்தகங்களில் சொல்லியிருக்கும் ஆந்திரராஜனான ஹாலன் தான் அந்த பூர்ணவர்மன். எங்கள் கணக்குப்படி இவனும் கிமு 500, ஆச்சாரியாலும் அதே பீரியட், ஒன்றுக்கொன்று கச்சிதமாக ஒத்துப்போகிறது என்று ஒரு டிஸ்கவரி நம்முடைய வழி வழி வந்த அபிப்பிராயங்களை அனுசரிப்பவர்கள் செய்திருக்கிறார்கள். பௌத்த ஜைன நூல்களின் அத்தாட்சி. ஹிந்து மத புஸ்தகங்களில் சொல்லியிருப்பதை ஊர்ஜிதப்படுத்துவதாக பௌத்த ஜைனர்களின் பழைய புஸ்தகங்களிலும் இருந்துவிட்டால் அதற்கு வேல்யூ அதிகம். நிச்சயமாக அந்த சமாச்சாரம் நிலைநாட்டப்பட்டு விடுகிறது என்றே சொல்லலாம். ஆச்சாரியால் கிமு 509 477 என்பதற்கு இந்த இரண்டு மதஸ்தர்களின் நூல்களிலும் ஆதாரம் இருக்கிறதாக காட்டியிருக்கிறார்கள். நேபாள ராஜவம்சாவளி என்பது பௌத்தர்களிடமிருந்து கிடைத்திருப்பது. அதில் ஆச்சாரியால் நேபாளத்துக்கு வந்ததாகவும் அப்போது ரிஷதேவ வர்மா என்பவன் ராஜாவாய் இருந்ததாகவும் சொல்லியிருக்கிறது. இந்த ரிஷதேவ வர்மாவின் காலத்தை சரியாக கலி 2600, அதாவது கிமு 5ஆம் நூற்றாண்டு என்றே அதில் கொடுத்திருக்கிறது. ஜைன புஸ்தகத்துக்கு வருகிறேன். மகாவீரரின் சரித்திரத்தை பற்றி ஜீன விஜயம் என்று புஸ்தகம் இருக்கிறது. காளிதாசன் கால விஷயத்தின் போது குறிப்பிட்ட கோலாப்பூர் சாஸ்திரி அந்த புஸ்தகத்தை ஆராய்ந்து பார்த்தே பல தேதிகளை நிர்ணயம் பண்ணியிருக்கிறார். அதில் குமாரிலபட்டர், சுதன்வா, ஆச்சாரியால் முதலியவர்களை சொல்லி இருக்கிறது. ஜைன புஸ்தகம் ஆனதால் திட்டியே சொல்லியிருக்கிறது. நிச்சயமாக அவர்களை புராதன கால புருஷர்களாக காட்ட வேண்டும் என்று உத்தேசம் அந்த புஸ்தகக்காரர்களுக்கு இருந்திருக்காது. ஆனாலும் அவர் காட்டுகிற தேதிகள் நாம் சொல்லும் கிமு பீரியடாகவே இருக்கிறதென்றால் அது நிஜம்தான் என்று ப்ரூவ் ஆவதாக கொள்ளலாம் அல்லவா?
குமாரிலபட்டர் பிறந்த நாளை ஜீன விஜயத்தில் ரிஷி வாரஸ் ததா பூர்ணே மர்த்யாஷௌ வாம மேளநாத் என்று சங்கேத சங்கியையில் சொல்லியிருக்கிறது. சப்த ரிஷிகள் என்பதால் ரிஷி என்பது 7, வாரமும் 7 நாட்களை குறிப்பதால் 7, பூர்ணம் என்பது முழு வட்டமாக உள்ள சைஃபர், மர்த்யாஷவ் என்றால் மனுஷர்களுக்கு உள்ள கண்களின் எண்ணிக்கையான 2. தேவர்களுக்கு முக்கண், 12 கண், 1000 கண் என்பது வரை கூட போவதால் மனுஷ கண் மர்த்திய அக்ஷம் என்று 2ஐ சொல்வது. நான் சொன்ன நம்பர்களை சேர்த்து பார்த்தால் 7702. வாமமேளனம் என்பது திருப்பி போடுவது. அப்படி போட்டால் 2077. ஜைனர்கள் ஒரு யுதிஷ்டிர சகத்தை பின்பற்றுவதாகவும் அது கலி 468 ஆரம்பிப்பதாகவும் சொன்னேன் அல்லவா? இது ஜைன புஸ்தகம்தானே. அதனால் அந்த சகாப்தத்தின் 2077ஆம் வருஷம்தான் குமாரிலபட்டர் ஜனனமாக இங்கே சொல்லியிருப்பது. அதாவது கலியின் 2545. இது கிமு 557 ஆகிறது. ஆச்சாரியால் கிமு 509 என்கிறோம். அப்படியானால் குமாரிலபட்டர் அவரை விட 48 வயசு பெரியவர் என்று ஆகிறது. ஆச்சாரியால் யவ்வனத்தில் குமாரிலரை சந்தித்தபோது அவர் விருத்தராக இருந்தார் என்பதற்கு இது பொருத்தமாக இருக்கிறது. ஆச்சாரியால் தம்முடைய 15ஆம் வயசில் அவரை சந்தித்தார் என்றும் கூட அந்த புஸ்தகத்திலேயே இருக்கிறது. 16 முடிந்தவுடன் சந்தித்ததை ஒரு வருஷம் தான் குறைத்து சொல்லியிருக்கிறது. பச்சாத் பஞ்சதசே வர்ஷே சங்கர ஸ்யாகத்யத சதி பட்டாச்சாரிய குமாரஸ்ய தர்சனம் கிருதவான் சிவஹ. ஆச்சாரியாளை திட்டும் புஸ்தகத்திலும் சிவஹ என்று அவருடைய அவதாரத்துவத்தை சொல்லியிருப்பது விசேஷம். ஆச்சாரியாளின் சித்தி தினத்தையும் அதில் சொல்லியிருக்கிறது. ரிஷிர் பானஸ் ததா பூமிர் மர்த்யாக்ஷௌ வாம மேளநாத் ஏகத்வேன லபேதாங்கஸ் தாம்ராக்ஷஸ் தத்ர வத்சரஹ. ரிஷி 7, பாணம் பஞ்சபாணம் என்பதால் 5, பூமி ஒரு பூமிதானே உண்டு அதனால் 1, மனுஷக்கண் 2, அதாவது 7 5 1 2 மாற்றி போட்டால் 2 1 5 7, 2157. ஜைன யுதிஷ்டிர சகம் 2157, அதாவது கல்யப்தம் 2625. இதுதான் நாமும் சொல்லும் சித்திகாலம். கிமு கணக்கில் 477. பிரபவாதி வருஷங்களில் அதை தாம்ராட்சம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. தாமிரம் இரத்த வர்ணமானது, அதனால் இது ரக்தாட்சி வருஷம் என்று ஆகிறது. நாமும் அப்படித்தான் சொல்கிறோம். நந்தனவில் பிறந்தவர் 32 வயசில் விதேக முக்தி என்றால் அது ரக்தாட்சியாய்த்தான் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் ஒன்றுக்கொன்று சரியாக பொருந்தி இருக்கிறது. ஆக ஆச்சாரியாள் கிமு 509 அவதரித்து 477 பிரம்மீபாவம் அடைந்தார் என்பது அவருடைய மடங்களில் சொல்வதற்கு ஹிந்து, ஜைன, பௌத்த புஸ்தகங்கள் பலவற்றின் பிரமாணம் இருக்கிறது. கர்ண பரம்பரையாகவும் தலைமுறை தலைமுறையாக இப்படி நம்பிக்கை தொடர்ந்து வந்திருக்கிறது. கிபி 788 820 என்றோ வேறே விதமாகவோ சொல்கிற எந்த கால கணக்குக்கும் இத்தனை ஆதாரம் இருப்பதாக தெரியவில்லை.